ஒரு கணவன் மனைவி 2 பிள்ளைகளை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் உங்க சர்ச்சில் 21 நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னுடைய இளைய பிள்ளை ரொம்ப சீரியஸா இருந்தா அவ மரிச்சிருவான்னு சொன்னாங்க. அப்ப நாங்க அந்த 21 நாள் ப்ரேயர்ல அட்டன் பண்ணி அந்த சவுண்டை ஜாஸ்தியா வச்சா காதுல கேட்டு கேட்டு ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். 21 நாளைக்குள்ள என் மரிச்சு போவான்ற அந்த பிள்ளை வந்து உயிரோட வந்துட்டா பாஸ்டர் அது அப்படின்னு அவங்க அதை சாட்சி சொன்னாங்க. ஸோ அந்த பிள்ளைய வந்து உங்கள்கிட்ட நான் கூட்டிட்டு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். பல கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணி அவங்க வந்து சுவிட்சர்லாந்து, ஆமாம் சுவிட்சர்லாண்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள அங்கே சந்தித்தேன். சந்திக்கும் போது எனக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. 2 பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எதையுமே அவங்களுக்கு பேச தெரியாது, சொல்ல தெரியாது. 2 பிள்ளைகளுமே வளர்ந்துட்டாங்க. 2 பிள்ளைகளுமே பெண் குழந்தைங்க, 2 பிள்ளைகளுமே வயசுக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய உடம்புல ஏற்படுகிற மாற்றம் வரும்போது அந்த ரத்தப்போக்கு அது கூட கிளீன் பண்றது கூட அவங்களுக்கு தெரியாது. 2 பிள்ளைகளுடைய வயிற்றுலையும் ஒரு பெரிய ஓட்டை போட்டிருக்காங்க. வெளியில ஒரு மிஷின் வச்சிருக்கிறாங்க. அந்த மிஷினை ஆன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வயிற்றுக்குள்ள 2 பேருக்கும் 2 மணி நேரம், ஒருத்தருக்கு 2 மணி நேரம், இன்னொருத்தருக்கு 2 மணி நேரம் ஃபீட் பண்றது மாதிரி பண்ணணும். ஒரு குழந்தைக்கு 16 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 12 வயசு. 2 குழந்தைங்களையும் பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன். சிஸ்டர், இந்த குழந்தைக்காக தான் 21 நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணி திரும்ப உயிர் வாங்குனீங்களா? ஆமா பாஸ்டர். எஸ் பாஸ்டர், ஆண்டவர் ரொம்ப பெரியவர் பாஸ்டர். அவங்க வாயில ஒரு தடுமாற்றம் இல்லை, ஒரு சலிப்பு இல்லை, ஒரு மனசோர்வு இல்லை. அந்த 2 குழந்தைகளையும் பின்னாடி சீட்ல வச்சு அப்படியே ரொம்ப அழகான சீட்டை செட் பண்ணி கட்டி தான் அவங்கள கொண்டு போனோம். ஆனா அவ்வளவு சந்தோஷமா எந்த சர்ச்சை ஆராதனைக்கு மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆச்சரியமா இருந்த அந்த பிரதர் வந்து இந்த காருக்காக ஜெபம் பண்ணுங்க பஸ், ஒரு ஆடி கார் வச்சிருந்தாரு. அந்த காருக்காக ஜெபம் பண்ணுங்க, அதுல எல்லோ போர்டு வச்சிருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், கார் புதுசா வாங்கியிருக்கிறீங்களான்னு கேட்டேன். இல்ல பாஸ்டர். ஆமா பாஸ்டர், நான் வந்து ஒரு சின்ன கார் வச்சிருந்தேன். கார்ல ஏறுற எல்லாருக்குமே அந்த கார்ல இருந்து அவங்க முடி இறங்குறதுக்குள்ள ஏசப்பா பத்தி சொல்லிடுவேன். ஆனா அந்த கார்ல வந்து சின்ன காரா இருக்கிறதுனால நிறைய பேர் இப்ப ஏறுறது இல்லை. அதனால சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்காக ஜெபம் பண்ணேன். எனக்கு ஒரு நல்ல காரை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஊழியம் செய்வேன் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு இப்போ ஒரு ஆடி கார் கொடுத்துருக்கிறாரு. இந்த கார்ல யாரெல்லாம் ஏறுறாங்களோ அத்தனை பேரும் இறங்குறதுக்கு முன்னாடி இயேசுவை பற்றி சொல்லாம ஒரு நாள் கூட இருந்ததில்லைன்னு சொன்னாங்க. ஐயோ, பிரமிச்சு போனேன், பிரமிச்சு போனேன். 2 குழந்தைகள், மனநிலைமை பாதிக்கப்பட்ட குழந்தைகள், 2 குழந்தைகளுக்கும் ஊட்டுனா 2 மணி நேரம் மிஷின்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பிள்ளைகள் ஆண்டவரை ஒரு நேரம் கூட தூசிக்காம, ஒரு வார்த்தை கூட எதுவுமே பேசாம, முழு இருதயத்தோடு அந்த ஆத்துமா தாகத்தோடு கூட அவங்க இருக்கிறத நினைச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை ஆண்டவர் பயன்படுத்தணும்னா கண்டிப்பா ஆத்துமா தாகம் வேணும்ப்பா. நீ இன்னொருத்தரை பார்த்து இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி வாழணும்னு நினைச்சா நீ ஊழியம் செய்ய முடியாது சாமி, ஊழியம் செய்ய முடியாது. ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டா உனக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்ன தெரியுமா? ஆத்துமா தாகம்தான்ப்பா.